ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழி மிளகு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி எழுநூறு கிராம் நல்லா மஞ்சப்பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சின்ன வெங்காயம் நூறு கிராம். அடுப்பு ஆன் பண்ணி வானல் எடுத்து வச்சுக்கலாம். ஹீட் ஆனோன்னே ஒரு கரண்டி மிளகு, அரைக்கரண்டி சீரகம், அரைக்கரண்டி சோம்பு, நாலு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்தாலே போதும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சோடனே மிக்சி ஜாரில் போட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணி சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு ரொம்ப கூடுதலாக இருக்கும். இந்த பக்குவத்தில் அரைச்சாலே போதும். இது அப்படி இருக்கட்டும். தாளிக்க தேவையான பொருட்கள் நான்கு வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, சிறிதளவு கருவேப்பிலை. அடுப்பு ஆன் பண்ணி ஃபேன் அடுப்பில் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே தாளிக்க தேவையான பொருட்களை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாக இருக்கும். பாதி சின்ன வெங்காயம் மட்டும் நான் இதில் போட்டிருக்கேன். மீதியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இது கூட சேர்த்தாச்சு. என் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதங்கினாலே போதும். ஒரு குழிக்கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். வதக்கி விட்டுறலாம். அரைச்சி வச்ச மிளகு சீரக பொடியை ஒரு குழிக்கரண்டி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும்படி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வாஷ் பண்ணி வச்ச நாட்டுக்கோழியை சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா மசாலா கூட எல்லாம் சேர்ந்து வரும்படி நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதி வரட்டும். நாட்டுக்கோழி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது சூடான சாதத்துக்கு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு, கலரும் சேஞ்ச் ஆயிருச்சு. நல்லா வறுவல் ரெடி ஆகிட்டுருக்கு. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும் நாட்டுக்கோழி மிளகு வறுவல். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான சூப்பரான காரசாரமான நாட்டுக்கோழி மிளகு வறுவல் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.